ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோதியாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் சனி பகவான் இது நாள் வரைக்கும் வக்ரகதியில் சென்று கொண்டிருக்கிறார். இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறார், நேர்கதியில் பயணம் செய்கிறார். இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் ஒவ்வொரு ராசிக்கும், மொத்தம் பன்னெண்டு ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? நல்ல பலனை தருமா அல்லது கெடு பலனை தருமா? இப்படி ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இது வந்து கோச்சார ரீதியான பலன் தாங்க, பொது பலன் தான். இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையுது, இதை பற்றி நம்ம பலனை சொல்கிறோன்னா இது கோச்சார ரீதியாக இன்னைக்கு சனி பகவான் எங்கே நிற்கிறார், எந்த இடத்துல எந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார், அங்கிருந்து மற்ற பன்னிரெண்டு ராசிக்கும் அவர் என்ன பலனை தரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு பொது பலனை தான் நம்ம சொல்ல போகிறோம். யாருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணல. இப்போ ஒரு ஒருத்தருக்கு தசை நடக்குது. இப்போது இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைவது கெடுபலனை தருகிறது என்று சொன்னால் அவங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தில் ஒருவருக்கு யோகமான தசை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த சனி வக்ர நிவர்த்தி ஒன்றும் பண்ணாது. அதுதாங்க கோச்சாரம் என்பது முப்பது விழுக்காடு, முப்பது சதவீதம் தான். பேசிக்காக உங்களுடைய தசா புத்தி இப்போ இயங்கிக் கொண்டிருக்கும். அது அவயோக தசையா இல்லை யோகமான தசையா அதை ப இது ப கருத்தில் கொண்டு தான் நம்ம இது பண்ணுவோம். அதை நம்ம பார்க்கறதில்ல. அது தனிப்பட்ட ஒரு ஒவ்வொருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் நம்ம சொல்ல முடியும். இது பொது பலன் முப்பது விழுக்காடு மட்டுமே நம்ம இது சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் நேர்கதியில் சனி இப்பொழுது பயணம் செய்ய போகிறார். அப்போது இதை பொறுத்தவரையிலையும் என்னென்ன கோயிலுக்கு போகலாம், என்ன சாமி கும்பிடலாம், எந்த பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு முழுமையான ஒரு தகவலையும் சொல்ல போகிறோம். வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள், குடும்பம் மற்றும் வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் நம்ம சொல்ல போகிறோம். எங்களுடைய வீடியோ இதுவரைக்கும் பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி. சூரிய பகவான் ஆட்சி பெறும் வீடு. இதில் மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. நம்ம திருக்கணித பஞ்சாங்கப்படி இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பகவான் மீனத்தில் இருக்கிறார். அங்கே தான் இருக்கிறார். வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ர நிவர்த்தி அடைவதால் சனி பகவான் இந்த சிம்ம ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார், அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்க, இது நாள் வரைக்கும் சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். வக்ரகதி அப்படின்னு சொன்னாலே செயலற்ற தன்மை அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் எட்டாம் இடத்துல சனி இருந்தார், அஷ்டமத்து சனி. அப்போ வக்ரம் பெற்றார், முன்மீட்டு பலனை செய்வார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் கடந்த காலங்கள் இந்த ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் கெடு பலனை தரவில்லை, மாறாக நல்ல பலனையே தந்தார் கடந்த ஐந்து மாத காலமாக அப்படின்னு சொல்லணும். இதில் இப்போ சனி நேர்கதிக்கு வந்துட்டார், வக்ர நிவர்த்தி பெறுகிறார், நேர்கதி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அதாவது வக்ரமானால் ரிவர்ஸ், வக்ர நிவர்த்தி என்பது நேர்கதி. இப்போ நேர்கதியில் ஒன்பதில், அதாவது எட்டில் இருக்கார் சனி பகவான். எட்டாம் இடம் என்பது அஷ்டமத்து சனி. அப்போது இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கடந்த அஞ்சு மாத காலமாக ஓரளவுக்கு சனி பகவானால் எந்த ஒரு தீய பலனும் நடக்கவில்லை. அட்ஜஸ்ட் பண்ணி ஏதோ காலத்தை ஓட்டினீங்க. சனி பகவான் கெடுபலனை தரவில்லை. ஆனால் இப்பொழுது சனி பகவான் நேர்கதியில் இருக்கிறார், அஷ்டமத்து சனியினுடைய பலனை தருவார் அப்படின்னு கண்டிப்பாக உறுதியாக சொல்லணும், சொல்ல வேண்டும். ஆனால் அதுலேயும் ஒரு ரெக்டிஃபிகேஷன், நல்ல செயல் என்ன இருக்குன்னா, குரு இப்போ உங்க கடகத்தில் இருந்து பார்க்க போகிறார். அப்போ கடகத்திலிருந்து பார்க்கும்போது இந்த ரெண்டு மாத காலம் தீய பலனை அவர் தர மாட்டார்.
இன்னும் ஒன்றே முக்கால் வருஷம் இந்த சனி பகவான் மீனத்தில் இருந்து பலனை தரப்போகிறார். அஷ்டமத்து சனி மொத்தம் ரெண்டரை வருஷம். இன்னும் ஒன்றே முக்கால் வருஷம் இருக்குது இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு. ரொம்ப காய்ச்சி காய்ச்சிரும் இந்த சனி வந்து அஷ்டமத்து சனி அப்படின்னா, அதுவும் இந்த சிம்ம ராசிக்கு சனி ஆகாதவன் பொல்லாதவன். அட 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 இந்த அஷ்டமத்து சனியில் நீங்கள் அனுபவிக்க போகிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வார்த்தையால் விவரிக்க இயலாது. அப்படிலாம் நடக்கும், இப்படி கூட நடக்குமா அப்படின்ற அளவுக்கு அஷ்டமத்து சனி அவ்வளோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவார். ஆனால் அஃப்கோர்ஸ் காட்ஸ் கிரேஸ் குரு பகவான் ரெண்டு மாதம் பார்க்க போகிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அஞ்சாம் மாதத்துக்கு பிறகு குரு வந்துடுறார். மிதுனத்துக்கு போயிட்டு மறுபடியும் கடகத்துக்கு வரார். கடகத்துக்கு வந்தால் ஓரளவுக்கு இந்த ஓராண்டு காலம் குரு பார்க்குற பார்க்குற நிலை இருக்கிறதால இந்த சனி பகவான் அஷ்டமத்து சனியினுடைய வீரியத்தை த கொஞ்சம் குரு பார்க்க கோடி நன்மை. எந்த ஒரு பேடு பிளானட்டாக இருந்தாலும் தீய கோள்களாக இருந்தாலும் குரு பார்த்தால் அதனுடைய வீரியம் குறைந்துவிடும், கெடுபலன் தராது. அப்போது அஷ்டமத்து சனி இருக்குங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். சரி, இந்த அஷ்டமத்து சனி என்னென்ன பண்ணும்? ஆட்டி வைக்கிங்க. அதாவது இப்படி ஒரு அசிங்கத்தை நான் லைஃப்பில் இது வரைக்கும் நான் பார்க்கல அப்படின்ற அளவுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்கள் கூனி குறுகி போயிடுவாங்க, அசிங்கப்படுவாங்க, அவமானப்படுவாங்க. வேலை பார்க்குற இடத்துல மேலதிகாரிகள் சக ஊழியர்களால் ஏளனமாக பேசுவதை கண்கூடாக கேட்க கேட்க முடியும். தொழில் பண்ணுற இடத்துலையும் பார்த்தா சக ஊழியர்கள் உங்களுக்கு கோஆப்ரேஷன் தர மாட்டாங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு வாடிக்கையாளர்களாலோ இல்லை வேறு தொழில் ரீதியாக நீங்கள் அணுகுமுறை இருக்கு இல்லையா, உங்களுக்கு கொண்டாந்து பொருள் கொண்டாந்து சேர்க்குறவங்க, இது போல் அன்பர்களால் சில பிரச்சனைகள் கண்டிப்பாக வருமா வரும். லோடு வந்து இறக்குறாங்க, அந்த லோடு இறக்குறவங்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். இப்படி நிறைய பிரச்சனைகள், தொழில் ரீதியாக பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, கடன் பிரச்சனை. ஏற்கனவே கடன் இருக்குது, மறுபடியும் செலவு இருக்குது. இந்த செலவு எப்படி ஈடுகட்டுறது, எங்கே போய் கடன் வாங்கி இந்த செலவை சரி பண்ண முடியும்? அப்படி உங்களுக்கு ரொம்ப டார்ச்சர், சனி பகவானால் ஏற்படக்கூடிய டார்ச்சர். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மே மா இப்போ ரெண்டு மாதம் இருக்கா, அதுக்கப்புறம் மே மாதத்துலேருந்து அடுத்த மே வரைக்கும் குரு அங்கே இருப்பார், கடகத்தில் இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேலேருந்து இருபத்தி ஏழு மே வரைக்கும். அந்த ஓராண்டு காலம் ஓரளவுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கும். அந்த ஒன்றே முக்கால் வருஷத்தில் நிறைய அவஸ்தைகளை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிக்க வேண்டிய சூழல் நிச்சயமாக இருக்குது. அதனால் இந்த சனி பகவானுக்கு வழிபாடு பண்ணிக்கிங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் காக்காய்க்கு உணவு போடுங்க. இல்லை தீனி கூட வாங்கி போடலாம். நொறுக்கு தீனி மாதிரி நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதில் கூட நம்ம ஒரு நல்லா இது பண்ணி போடலாம். ஒரு முறுக்குன்னா முறுக்கு நல்லா இது பண்ணி தூளாக்கி கூட போடலாம். இது இப்போ ஒரு வடை வாங்குறீங்க, வடை வாங்கி தூளாக்கி போடலாம். ஸோ இப்படி காக்கைக்கு காக்கைக்கு மட்டுமல்ல, காக்கைக்கு போடுங்க, மற்ற ஜீவராசிகளுக்கும் நீங்கள் ஏதாவது நீங்கள் உணவு தானம் பண்ணுங்க. பசுமாடு இருக்குது, அகத்திக்கீரை மட்டும் கொடுக்கணும்னு இல்லை, வேறு ஏதாவது புல் வாங்கி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து வாழைப்பழம் இது போல் ஏதாவது பழங்கள் கூட வாங்கி இது பண்ணலாம். நிறைய ஜீவராசிகள் இருக்குது, தெரு நாய்கள் இருக்குது, பாவம் ரொம்ப கஷ்டப்படும், அதுக்கு பிஸ்கெட் வாங்கி போடலாம். இப்படி ஜீவராசிகளுக்கு நல்லது செய்கிறது இதெல்லாம் ஓரளவுக்கு உங்களுக்கு. அதில் குறிப்பாக காக்கைக்கு உணவு போடணும். நீங்கள் போட்டிங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் சிம்ம ராசி அன்பர்கள் உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து கொஞ்சம் விடுபடுவீங்கன்னு சொல்லலாம். என்னதான் குரு பார்த்தாலும் அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனி தான். ஏதோ உங்கள் பூர்வீக அடிப்படையில் நீங்கள் ஏதோ இப்போ இதுவில் நீங்கள் ஓரளவுக்கு தான் அனுபவிக்கணும். கெடுபலன்னு சொன்னால் ஓரளவுக்கு அனுபவிப்பீங்க. இல்லை பை பர்த்து தசாபுத்தி சரியில்லை, இதுவும் சரியில்லைன்னா போட்டு தாளிக்கும் உங்களை. எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. அதுலேயும் வந்து குரு பகவான் மட்டுமல்ல, ராகு கேதுக்கள் பிடியில் இந்த சிம்ம ராசி இருக்குது. அதுக்கப்புறம் ராகு ஆறாம் இடத்துக்கு வந்துடுவார், கேது பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுவார். ஸோ ஒரு கிரகம் ஃபேவராக இருந்தால் இன்னொரு கிரகம் அன்ஃபேவராக தான் இருக்கும் ராகு கேது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கிரகமும் ராகு கேதுக்கள் வந்து ஃபேவரபுள் இல்லை. அப்போ ராகு கேதுக்கு பிரீத்தி பண்ணிக்கணும். இந்த சனி பகவானுக்கு நீங்கள் நிச்சயமாக வந்து பிரீத்தி பண்ணணுங்க. அதாவது ஈஸ்வரனை வழிபாடு செய்ய வேண்டும், கோயில் குளங்களுக்கு போகணும், ஆஞ்சநேயர் வழிபாடு, அனுமன் சாலிசா, மெடிடேஷன், உடற்பயிற்சி இதெல்லாம் கண்டிப்பாக செய்யணும். அதுலேயும் குறிப்பாக அந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் நடக்கும்பொழுது இடமாற்றங்கள், வேலையில் இடமாற்றம் வரும்.
தொழில் கூட ஃபீல்டு அப்படியே டோட்டலாக ஃபீல்டையே மாற்றக்கூடிய சூழ்நிலை வரும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் ஆனால் அது ஏழரை சனி அஷ்டம சனியில் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அது நடக்காதுன்னு இது பண்ணாதீங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி பார்வை கொடியது, இருக்கிற இடமும் மோசம். இப்போ அஷ்டமத்து இடம், அது எட்டாம் இடம். சனி பார்வை பத்தாம் இடத்தை பார்க்குது. பத்தாம் இடம் என்பது தொழில் உத்தியோகஸ்தானம். அந்த ஸ்தானத்தை பார்க்குறார் அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக தொழிலில் பலு சுமை இருக்கும், உத்தியோக சுமை இருக்கும், ரொம்ப டார்ச்சர் இருக்கும். பத்தாம் இடத்தை சனி யாருக்கு பார்த்தாலும் வேணாமணிக்கே வேலை பார்க்க முடியாது. எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்கணும், டார்ச்சர் இருக்கும். மேலதிகாரி, சக ஊழியர்கள், பாஸு, அக்கம் பக்கர்கள், கூட வேலை பார்க்குறவங்க யாரும் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. டார்ச்சர் அனுபவிக்க. ஆனால் சகிப்புத்தன்மை எவ்வளோக்கு எவ்வளோ இருக்குதோ, இதெல்லாம் நான் எதிர்பார்த்தது தான் அப்படின்னு நீங்கள் சகிப்புத்தன்மையோடு அதை மனமாக மனம் இது பண்ணி ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால், மனம் ஓந்து ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு நீங்கள் பெருசாக பாதிப்பு இருக்காதுன்னு சொல்லணும். ஏன்னா இதை பொறுத்தவரையிலையும் நீங்கள் ஐயப்பனை கூட வழிபாடு பண்ணலாம். இந்த அஷ்டமத்து சனி நடக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சபரிமலைக்கு மாலை போட்டு ஐயப்பனுக்கு ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும், கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உங்களை பொறுத்தவரையிலும் இந்த உணவு தானம் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம், கல்விக்கு உதவலாம். எப்படிங்க ஒருத்தருக்கு போய் கல்விக்கு உதவ முடியும்? ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து ஒரு இது ஆரம்பிங்க, சேர்ந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஏதாவது ஒரு இது பண்ணுங்கள், ஸ்பான்சர் பண்ணுங்கள். யாராவது ஒரு பையனை தத்தெடுத்து அவங்கள ப படிக்க வைங்க. பாருங்கள், பத்தாவது ப பன்னெண்டாவது எட்டாவது ஒன்பதாவது படிக்கிற பிள்ளைங்க நிறைய வே ப ஸ்கூலுக்கு போகாமல் கிராமத்துங்களில் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போவாங்க. நிறைய இடத்துல நீங்கள் பார்க்கலாம். அவங்களெல்லாம் என்ன உண்மையாக அவங்க பாவர்ட்டி கண்டிஷன் தானா, அவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க, அவங்கள நீங்கள் கேர் பண்ணிவிட்டு அவங்கள ஸ்பா அவங்களுக்கு நீங்கள் ஸ்பான்சர் பண்ணி நீங்கள் கல்விக்காக செஞ்சீங்கன்னு சொன்னால் கல்வி கண் திறப்பது இப்போ இருக்கிறதுலையே பெரிய தானத்தில் அது. ஏன்னா அது வந்து அந்த குடும்பத்தையே வந்து அந்த குலத்தை அந்த குல விளக்கு நீங்கள் ஏற்றி வைக்கிறீங்கன்னு அர்த்தம். அதுதாங்க. இப்போது இந்த சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கறதால தொழிலில் வந்து அதிகமான ஒரு டென்ஷன், பலு, இருக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு பரபரப்பு இருக்கும், எல்லாம் இருக்கும். ஒரு வேலை எடுத்தோமா முடிச்சோமான்னு இல்லாமல் ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டு போகும். சக ஊழியர்கள் கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. அநியாயத்துக்கு நான் வேர்வை சிந்தி உழைக்கிறேங்க, இப்படியெல்லாம் கஷ்டப்படுறேன், ஆனால் அதுக்கு தகுந்த ஒரு எனக்கு ரெமுனரேஷனோ அல்லது வந்து ரெகக்னேஷனோ கிடைக்கலைங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்களே உங்களுக்கு நீங்களே வருத்தப்பட்டு சொல்ல வருத்தப்பட்டுக்கிற அளவுக்கு நீங்கள் செயல்படக்கூடிய நிலை ஏற்படும். அடுத்தவங்களுக்கு உதவணுங்க. நீங்கள் என்னதான் உங்களுக்கே கஷ்டம் இருந்தாலும் யாருக்கு கஷ்டம் இல்லைங்க, எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குதுங்க. அந்த கஷ்டத்துலேயும் ஒரு ஒரு அஞ்சு சதவீதம் ரெண்டு சதவீதம் நம்ம அடுத்தவங்களுக்கு உதவணும். இப்போ வந்து நிறைய பாருங்கள், உங்களுக்கு வந்து ஆனால் முதியோர் இல்லங்கள் இருக்குது, அனாதை இல்லங்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் போயிட்டு வரலாம். நீங்கள் சும்மா போய் பார்த்துட்டு வாங்க. நீங்கள் நீங்கள் உதவணும்னு கூட அவசியம் இல்லை. அங்கே யார் என்ன பண்ணுறாங்க, எப்படி அவங்கெல்லாம் சாப்பிட்றாங்க, யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்க, நம்மளால் எதாவது கொடுக்க முடியுமா, அணில் மாதிரி அணில் ராமருக்கு உதவுன மாதிரி நம்ம எதெல்லாம் செய்ய முடியுமா அப்படின்னு முதல்ல நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே உங்கள் நீங்கள் தயாராகிடுவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவணுன்ற ஒரு எண்ணம், மனப்பான்மை வரும். அந்த மனப்பான்மை வந்துச்சுன்னு வச்சிங்க வாழ்க்கையில் டெஃபினட்டாக வந்து இந்த சனி பகவான் உங்களை வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு உதவுறீங்கனாலே சனி பகவான் உங்களை பெருசாக பா பாதிப்பு தரமாட்டார். அடுத்தது அதே சனி பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். தொழிலில் சரியான அடி, சரியான தொழில் இழுத்து மூட்டு வரக்கூடிய நிலை கூட ஏற்படும் ஒரு சிலருக்கு இந்த அஷ்டமத்து சனியில். ஏன்னா அவன் பத்தாம் இடத்தை பார்க்குறான். மாடு மாதிரி வேலை பார்ப்பீங்க, ஒன்றும் மிஞ்சலைங்க. ஒன்றும் எங்கேயாவது கூலிக்கு போயிருந்தாலும் நான் ஏதாவது சம்பாரித்து இது பண்ணியிருக்கலாம். சொந்த தொழில் பண்ணி ஒன்றுமே பிரயோஜனம் இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு வரும் சில பேர். ரெண்டாம் இடத்தை பார்க்குது, குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குதுன்னு சொன்னால் சொல்லவே தேவை. குடும்பத்தை நல்லாவே பிரிச்சிடும். கணவன் மனைவி மட்டும் இல்லை, மற்ற குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்கும் உங்களுக்கும் சண்டை வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். வாக்குறுதி கொடுக்கக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா சாப்பிட்றதுக்கு மட்டும் வாயை திறக்கணும், மற்றதுக்கெல்லாம் ஏதாவது கேட்டால் என்ன சொல்கிறீங்கன்னு மறுபடியும் கேட்க இது பண்ணிங்கன்னா ஒன்றும் இல்லைப்பான்னு போயிட்டே இருப்பாங்க. அதுபோல் ரெண்டாம் இடம் குடும்பத்தை பிரிக்கும். கொடுக்கல் வாங்கல் ரொம்ப அநியாயத்துக்கு ஏதோ ந உண்மையிலே ஒரு நல்லவர்னு நீங்களே சர்டிஃபிகேட் பண்ணுவீங்க. அவர் கேட்குறாரே, பொண்ணு கல்யாணம் வச்சுருக்காருன்னு நீங்கள் ஏதோ கொஞ்சம் உதவுவீங்க, உங்கள் கஷ்டத்துலேயும் கொஞ்சம் உதவுவீங்க. கடைசியில் பார்த்தா அவர் இப்படி பண்ணுவாருன்னு தெரியாது. அதனால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம்.
அடுத்தது அதே சனி பகவான் உங்களுக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். பூர்வீகத்தில் உங்கள் சொத்தை யாராவது ஆட்டையை போடுறதுக்கு தயாராக இருப்பாங்க. என்னங்க நீங்கள் வேலி இது வரைக்கும் போட்டீங்க, நீங்கள் நாலு அடி தள்ளி வந்துட்டீங்க, ரெண்டு அடி தள்ளி வந்துட்டீங்கன்னு அவன் உங்களை பெரிய இங்கே இருக்கிற விஐபியில் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு உங்களை வந்து கேள்வி கேட்பான். நீங்கள் வந்து டாக்குமெண்ட்ஸை தெளிவாக எடுத்துக்கிட்டு போயிட்டு முதியோர், அதாவது நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வயசானவங்களை வணங்கிட்டு குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டு போங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கூட இடர்பாடுகள் வரும், டென்ஷன் இருக்கும். அஞ்சாம் இடம் மன உளைச்சல், மனசு ம உள் மனசு ஆழ் மனசு தான் அஞ்சு. அந்த அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குதுன்னு சொன்னாலே அந்த திருப்தி இல்லாத ஒரு சூழல், விரக்தியான ஒரு மனப்பான்மை, மன உளைச்சலுக்கு ஆளாகுதல், இதெல்லாம் நடக்குங்க. இது சனி பார்வையை பற்றி நம்ம மூணு ஏழு பார்வை பத்து பார்வையை பற்றி நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இதை பொறுத்தவரையிலையும் இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்கள் மகம் பூரம் உத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பகவான் இன்னும் ஒன்னே முக்கால் வருஷத்துக்கு மீனத்தில் இருப்பார். இந்த மீனத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு நிச்சயமாக ஏதோ அப்பப்போ குரு பார்வை, அவரும் சமயத்தில் வக்ரமாயிடுறார். குரு கடகத்துக்கு வருவார், கடகத்துக்கு வந்து அவர் பார்வை இருக்கும், பார்க்குற இடத்தெல்லாம் கொஞ்சம் நல்லது பண்ணுவார். இருந்தாலும் அஷ்டமத்து சனி அஷ்டமத்து சனி தான். இப்போ சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி இது கோச்சார பலன்தான். உங்கள் தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னா ஓரளவுக்கு நீங்கள் தப்பிச்சுப்பீங்க. தசாபுத்தியும் சரியில்லை, அவயோக தசை நடக்குது, இப்போது அஷ்டமத்து சனி நடக்குதுன்னா அவ்வளோதான், வானலில் போட்டு தாளிக்கிற கதையாக உங்களை தாளித்து எடுத்துருவார் இந்த ச சனி பகவான். ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். அதாவது சிவன் கோயிலை போயிடுங்க, சிவன் கோயிலை கெட்டியமாக பிடிச்சிங்க, பிரதோஷ வழிபாடெல்லாம் போய் பண்ணுங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகுங்க. ஆனால் உண்மையிலேயே இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக கஷ்டமான காலமே. கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. நன்றி, வாழ்க வளமுடன். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.